ரெண்டாயிரத்தி ப பத்துல இருந்து நான் வேலை செய்யறேன். நாலு மணிக்கு வருவேன். நான் மூணு ஏரியா செய்வோம். அவ்வளோலாம் கஷ்டப்பட்டுக்கிறோம். பீ மூத்திரம், தீட்டு துணி, விரலெல்லாம் எடுத்து போட்டுக்கிறோம். இந்த இந்த செதை வரும், இந்த காது வரும், எல்லாத்தையும் நாங்க எடுத்து போட்டுக்கிறோம். இப்போ வந்து கான்ட்ராக்ட் ஆள வச்சு வேலை வாங்குறாங்களே, எப்படி அது?
ஏழு நாளா ரோட்ல உட்காந்து நிற்கிறோம். நைட்டு இரவும் பகலும் கொசுலையும் மழையிலையும் காத்துலையும் யாருக்குன்னா கொஞ்சம் மனம் இறங்குதா இல்லையா?
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில்.
ஏன் எங்களுக்கு தலைவர் நல்லது செய்வாருன்னு சொல்லி தானே நாங்க இவ்வளவு பாடுபட்டோம். அவர் வார்த்தையை நம்பி தானே இன்னைக்கு எங்களை நாங்க ரோட்ல இருக்கிற பிளாட்பாரத்துல எங்களை என்னான்னு கேட்கல.
ஒரு அரசாங்கமா மனம் இறங்காது அவங்களுக்கெல்லாம். அவங்களும் மனசால தானே. ஆனா உங்க கையில பணம் இருக்குது, எங்க கையில பணம் இல்லை, அவ்வளவுதான் வித்தியாசம்.
டிவிகே நிர்வாகிகள் மட்டும்தான் எத்தனை வந்து டெய்லியும் எங்களுக்கு சாப்பாடு ஆயிரத்தி ஐநூறு பேர் தராங்க.
டெய்லி அவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்களா?
டெய்லியும் அவங்க தான், விஜய் கட்சிக்காரங்க தான் எத்தனை தராங்க.
ஆ
எங்க பசி தீர்க்கத்தான் அவங்க மட்டும்தான். தமிழக வெற்றி கழகம் தான் செய்கிறாங்க.
பிரியாணி மேயர் எப்படி நாங்க நம்ப முடியும்? என்னன்னு ஒன்னும் புரியாத பேசுறாங்களே. அந்த மாதிரி அடிமட்டத்துல இருந்து வந்தா தெரியும் கஷ்டப்பட்டா. இன்னைக்கெல்லாம் நாங்க பட்னி கிடக்குறோம். அவங்க இருக்க முடியுமா எங்க கூட பட்னி? ஒரு நாளைக்கு பட்னி இருக்க சொல்லு, நாங்க இந்த வேலையை வானான்னுட்டு போயிடுறோம்.
விடியல் ஆட்சியில ஒரு விடியல் வரும்னு நாங்க இந்த ஆட்சியை நாங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா ஓட்டு போட்டு இந்த ஆட்சியை வர வச்சோம். ஆனா இந்த ஆட்சி எங்க நம்பிக்கையை கெடுத்துச்சு. இந்த போராட்டம் தொடரும், எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நாங்க இங்கேயே சத்தா கூட பரவாயில்ல.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா சென்னை பெருநகர மாநகராட்சியினுடைய ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடக்கழிவு மேலாண்மை அப்படின்றது தனியார் மயமாக்கப்பட்டதுனால தூய்மை பணியாளர்களுடைய வேலைவாய்ப்பு அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறியாகி இருக்குது. இதனால அவங்களுடைய வாழ்வாதாரம் பெரிதளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அண்ட் ஆல்சோ இதில் வந்து என்ன பெரிய முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது அப்படின்னா, மாநகராட்சியினுடைய கழிவுகள் மட்டுமல்லாமல் மனித கழிவுகள் எல்லாத்தையுமே சுத்தம் செய்யக்கூடிய நம்ம தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே ஏழு நாளாக தொடர்ந்து இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. தங்களுக்கு நிரந்தர வேலை வேணும் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக. இதற்கு அரசாங்கம் எந்த ஒரு பதிலுமே தராமல் இருக்கிறதுனால அவங்க வந்து போராட்டத்தை இன்னும் கைவிடாம முழு மூச்சோட போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகியிருக்கு, இதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்லி இருக்கு அப்படின்ற எல்லா கேள்விகளுக்குமான பதிலை நம்ம அவங்ககிட்டே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க போவோம்.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில். வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
அக்கா, இதோட ஏழாவது நாளாக இந்த ஒரு போராட்டத்தை நீங்கள் முன்னெடுத்துட்டு வரீங்க. நீங்கள் வந்து துப்புரவு தொழில் செய்யும் போது நிறைய பேர் உங்களை வந்து அவமதிச்சிருப்பாங்க, அந்த மாதிரியான வழிகள்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ அரசாங்கம் உங்களை வந்து கண்டுக்காம இருக்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சலையும் வாழ்வாதாரத்தையும் பாதிச்சு?
பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சுட்டு எங்களுக்கு எதுவும் இல்லாத பலன் இல்லாத நடுத்தெருவில் நிற்கிறது தான் எங்களுக்கு பாதிக்குது. ரொம்ப ஏழு நாளாக ரோட்டில் உக்காந்து நிற்கிறோம். நைட்டு இரவும் பகலும் கொசுலையும் மழையிலையும் காத்துலையும் வெயிலையும் பார்க்குறீங்களா எவ்வளோ வெயில்? இந்த ஏழு நாள் வெயில் அடிக்கிறது நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? யாருக்குன்னா கொஞ்சம் மனம் இறங்குதா இல்லையா? ஆதரிக்கிறோம் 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 இதை தான் சொல்கிறாளாங்கண்டி யாரும் வந்து எங்களுக்கு ஆதரிக்கலை. எல்லாமே ப யாருக்குமே இப்போ அந்த தனியார் மயம் ராம்கி கான்ட்ராக்ட் யாருக்கும் விருப்பம் இல்லாத இங்கே வந்து உக்காந்துருக்கோம். பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க mayor priya, அவங்க பதினெட்டாயிரம்னுட்டு பதினெட்டாயிரம் பிஎஃப் பிஎல்சி எல்லாம் போயிட்டு மிச்சம் பதினாலாயிரம் ரூபாய் தான் வருது. அதை வச்சு எங்கள் வாழ்வாதாரத்துக்கு எப்படி எங்களுக்கு பத்தும் சொல்லுங்கள். எங்களுக்கு கணவர் இல்லை, இவங்களுக்கு வருமானம் ரெண்டு பட்ட பசங்க இருக்குது, இவங்களுக்கும் கணவர் எல்லாம் கணவரால் கழுவிட்டுங்க. நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு எங்களுக்கு இந்த வருமானம் பத்தாது. அவர் ஒரு கையெழுத்து போட்டார், என்னோட ஆட்சியில் உங்களுக்கு நிரந்தரப்படுத்துறேன்னு சொன்னார். அதை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம், இன்ன வரைக்கும் இருக்கிறோம். மேயர் அம்மா சொல்கிறதும் சேகர் பாபா அண்ணா சொல்கிறதும் துரைமுருகன் சொல்கிறதும் கமிஷனரு அவங்க சொல்கிறதெல்லாம் விட முதலமைச்சர் ஐயா சொல்லணும் எங்களுக்கு. ஏன் சொல்லாத இருக்கிறாங்க எங்களுக்கு சொல்லுங்க. நாங்களும் கா இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு ஏழு நாட்கள் ஆயிடுச்சு, ஏழு நாள் ஆயிடுச்சு. ஏழு நாளாக நடுத்தூரில் தான் உட்காந்துரும். குழந்தைங்க சாப்பிட்டுச்சா, வீட்டு வாடகை என்ன, தூக்கம் வர மாட்டுது. நைட்டில் படுத்தா நைட்டில் படுத்தா தூக்கம் வரமாட்டுது, என்ன பண்ண போகிறேன்னு.
வந்து வேலை வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது நாங்கள் வேலைக்கு சேர்ந்து. அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கான்ட்ராக்டை விட்டுருந்தாங்கன்னா, இந்த பிஎஃப்பு எல்லாமே வந்து பிடிச்சிருந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து இத்தனை வருஷத்துக்கு எங்களுக்கு காசு கிடச்சி இருக்கும். இப்போ எதுவுமே இல்லாமல் இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு சின்ன வயசு, இப்போ வயசு ஜாஸ்தி ஆயிடுச்சு. எங்கே போனாலும் ஒம்பதாயிரரூபா கொடுப்பாங்க, பத்தாயிரரூபா கொடுப்பாங்க, அவ்வளோதான் கொடுப்பாங்க மினிமம். அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து இதை முதல்லயே எங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதினஞ்சு வருஷத்தில் எங்களுக்கு காசு இருந்திருக்கும். நாங்கள் இந்த கான்ட்ராக்டை முதல்லயே செஞ்சுருப்போம், எங்களுக்கு பலன் உண்டு. இப்போ எதுவுமே இல்லாமல் பதினஞ்சு வருஷம் இப்போ யோசனை பண்ணுறீங்க. இந்த முதல்லயே எங்களுக்கு கான்ட்ராக்ட் விட்டுருந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் அதாவது வேலை செஞ்சுருக்கோம், எங்களுக்கு பழக்கமாயிட்டு இருக்கும். இப்போ எதுவுமே இல்லாமல் நடுத்தெருவில் நாங்கள் ஓட்டு போட்டதுக்கு எதுக்கு போட்டோன்னா, முதல்ல ஐயா வந்தாருன்னா எங்களுக்கு நல்ல பலன் உண்டு, அவர் கண்டிப்பாக கையெழுத்து போடுவாருன்றதுனால தான் அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் ஓட்டு போட்டோமே. இப்போ ஜனம் உக்காந்துனுக்குது, ஒரு ஆஃபீஸர் அதிகாரிங்க இங்கேருந்து போகிறாங்க வெளியே, அவங்க எல்லாருமே அவங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியுதா கண்ணு தெரியலையான்னு தெரியல. இவ்வளோ ஜனம் உக்காந்துனுக்குது, அவங்களுக்கெல்லாம் என்ன என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டு எங்களை எதுவுமே கேட்கல. ஏழு நாளாக எங்கள் குழந்தைங்களாம் விட்டுட்டு நாங்கள் இங்கே வந்து உக்காந்துருக்கோம். நைட்டில் நைட்டில் கொசு கடிக்குது, மழை பெய்யுது, அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலையே படல. எங்களுக்கு தேவை வேலை, வேலையை தான் நாங்கள் கேட்க, எதுவும் வேறு எதுவும் உங்களை கேட்கல. எங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தீங்களே, அதை கொடுத்து கூட நீங்கள் வேலை கொடுங்க போதும். ஆனால் கான்ட்ராக்டில் எங்களுக்கு வேணாம், கான்ட்ராக்ட் எங்களுக்கு தேவை கிடையாது. இந்த சலுகை அந்த சலுகை எந்த சலுகையும் வேணாம், எங்களுக்கு கொடுத்த சம்பளமே கொடுங்க. இன்றைக்கி என்ன நிலமைன்னு தான் தெரியும், பின்னாடி நல்லது பின்னாடி நல்லதுன்னா பின்னாடி யோசனை வேணாம். எங்களுக்கு இன்றைக்கி சாப்பாடு தான் எங்களுக்கு கேட்கும். இன்னைய சாப்பாட்டுக்கு என்ன ஆகுது, ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன பத்தம்பா? வாடகை கொடுக்க முடியுமா? கரண்ட் பில் கட்ட முடியுமா? குழந்தைங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுலேருந்து எதுவுமே சொல்லு, எதுவுமே தெரியலையேப்பா.
தண்ணீரே காண மாட்டாங்க, தண்ணீரே காண.
ஒன்றுமே இல்லை. நாங்கள் அனாதையாக வந்து உக்காந்துருக்கோம்.
இப்போ இந்த ஏழு நாள் நீங்க எல்லாருமே வந்து இங்க வந்துட்டீங்க. அப்படி இருக்கும்போது சென்னை மாநகராட்சியில கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மெட்ரிக் டன் குப்பை நீ குப்பைகள் எல்லாமே தேக்கமாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கான்ட்ராக்ட்ல வேலை செய்யறவங்க க்ளீன் பண்ணுவாங்களா இல்ல என்ன கணக்கு அது?
அவங்க என்ன சொல்கிறாங்களா, இந்த குப்பையெல்லாம் நாங்கள் ஏன் அள்ளணும், இவ்வளோ சேர்த்து வச்சிடுவீங்க, நாங்கள் அள்ளணுமான்னு கேள்வி கேட்குறாங்களாம்.
கான்ட்ராக்ட் வேலை செய்யறவங்க.
ஆமாம், கான்ட்ராக்டில் வேலை செய்வங்க கேட்குறாங்களாம்.
ராம்கி கான்ட்ராக்ட் ஒருத்தன் வந்து வந்திருக்கான்ப்பா. ராம்கி கான்ட்ராக்ட் ஒருத்தர் தனி நிர்வாகம் வந்திருக்கு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூன் ஆறு அஞ்சு இந்த மண்டலத்தை எங்களை எடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்களுக்கு எடு ஏன் எடுத்தீங்க, நாங்கள் எடுக்க சொன்னோமா? நீங்களாம் பெரிய பெரிய ஆளுங்களாம் பேசி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. எங்களுக்கு ஒரு வார்த்தை இதில் நாங்கள் போகிறோன்னு விருப்பம் இல்லை, எங்களுக்கு யாருக்குமே இல்லை. எல்எம்எல்ல தான் நாங்கள் வேலை செஞ்சோம், அந்த வேலை எங்களுக்கு வேணும். இல்லை நிரந்தரப்படுத்துங்க, பணியில் நிரந்தரப்படுத்துங்க. இதுதான் எங்களோட கோரிக்கையே.
ம்.
எங்களோட கோரிக்கை கேட்க மாட்டாங்க, அரசியல் கதையை பேசுகிறாங்க. ஆனால் திமுக என்ன பேசுச்சு, திமுக என்ன பண்ணுச்சுன்னு ஃபஸ்ட்டு எங்கள் கோரிக்கை பார்க்க சொல்லுங்கள்.
இப்போ மேயர் பிரியா அவங்க வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் வேலைக்கு போங்க, அதுக்கப்புறம் நாங்க வந்து பணி நிரந்தரம் செய்வோம்
ஃபஸ்ட்டு ஒரு நாள் கூட எங்களை மீட் பண்ணி பேசலை, ஒரு நாள் கூட,
அப்படிங்களா? ஆனா பேசினதா சொல்றாங்களே,
கிடையாது, போய் பேசவே இல்லை.
ஒரு நாள் சும்மான பத்திரிக்கையாளர்கிட்ட அப்படி சொல்கிறாங்க. நாங்கள் பார்த்தோம் பேசணும்
நாங்கள் தான் போய் சொல்கிறோம், அவங்கள கேளுங்க, அவங்களுக்கு எல்லாருமே கேளுங்க. அவங்களாம் எங்களை பார்த்து பேசவே கிடையாது.
அப்படியே போயிட்டாங்க. இந்த மெயின் கேட்ல கூட வரல. இது வரைக்கும் கொரோனா வந்திருக்குது, வர்தா புயல் வந்திருக்குது, எல்லாமே வந்திருக்குது. இது வரைக்கும் அவங்க என்ன கே பாத்துக்கிறாங்க? அப்போல்லாம் நாங்க தேவை என்ன, இப்போ வந்து மற்றவங்க கான்ட்ராக்ட் ஆளு வேணுமா சொல்லுங்க நீங்களே. யார்கிட்ட போயிட்டு நாங்க கேட்கறது? எங்க குறைய யார்கிட்ட போய் சொல்றது?
இவங்களுக்கு கூட வீட்டுக்காரர் இல்லாதவ
ஆ வீட்டுக்காரர் இல்லாத ரெண்டாயிரத்தி ப பத்துல இருந்து நான் வேலை செய்யறேன். நாலு மணிக்கு வருவேன் நான். வெடிகாலம் நாலு மணிக்கு எங்க நாத்தனாரை சைக்கிளில் வச்சுன்னு மெரிச்சுக்கின்னு வருவேன் நான். ஆர்டி ஆஃபீஸை முடிச்சுட்டு இன்னும் அந்த ஏரியாவை மூணு ஏரியா செய்வோம். அவ்வளோலாம் கஷ்டப்பட்டுக்கிறோம். பீ மூத்துறோம், தீட்டு துணி விரலெல்லாம் எடுத்து போட்டுக்கிறோம். இப்போ இப்போ வந்து இப்போ
கை விரலா?
ஆமா,
ஆமாம், கை விரலெல்லாம் குப்பியில் வரும். இந்த இந்த செதை வரும், இந்த காது வரும், எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து போட்டுக்கிறோம்.
செத்த எலி
இப்போ வந்து கான்ட்ராக்ட் ஆளை வச்சு வேலை வாங்குறாங்களே, எப்படி அது? நாங்கள் எங்கே போய் சொல்கிறது? எங்கே போய் அழுவுறது? எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன பதில்? இதில் வந்து எங்களுக்கு சுகர் வந்துச்சு, பிபி வருது, நோய்ங்க தான் வருது. இதில் வந்து என்ன பிரயோஜனம் எங்களுக்கு? என்ன செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க? ஒன்றுமே கிடையாது.
அதற்கான சலுகை, மருத்துவ சலுகை எதுவுமே இல்லைங்களா?
எதுவுமே இல்லைப்பா, எதுவுமே கிடையாது எங்களுக்கு. எதுவுமே ஒன்று கூட கிடையாது. இந்த சட்டை கூட நூறுரூபா கொடுத்து நாங்கள் வாங்கி போடணும், ஆரஞ்சு கலர் சட்டை. இப்போதான் இந்த ப்ளூ அவங்க வாங்க மாட்டாங்க,
அதற்கும் உங்ககிட்ட இருந்து தான் காசு வாங்குவாங்களா
நாங்க தனியார் கடையில வாங்கி ஒரு வாட்டி கொடுப்பாங்க, தீஞ்சு
கடையில இருந்து வாங்கி போனாங்க. ஆ ஒரே வாட்டி ஃபர்ஸ்ட்ல ஒரே வாட்டி கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
கொடுப்பாங்க, தீஞ்சுட்டா நாங்களே அசிங்கமா
நாங்கள் தான் அந்த கீஞ்சிட்டாக்கா கீஞ்சிதோடு அசிங்கமாக ரோட்டில் ஆம்பளைங்க எதிர்க்கெல்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நூறுரூபா கொடுத்து வாங்கி போடுவோம் அந்த சட்டையை.
அழுது அழுது பேசணும்.
தொடப்பமே நாங்கள் தான் வாங்குவோம்.
திருப்பி எங்கேருந்து வர்றது தெரியல.
கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு தொடப்பம் கூட நாங்கள் தான் வாங்கி பெருக்குவோம். அவங்க என்ன கொடுப்பாங்க? ஜிம்த தொடப்பம் தான் கொடுப்பாங்க. நாங்கன்னா பத்துக்கு நான் பெருக்க முடியும். செத்துட்டாங்க ஒரு அண்ணன். குப்பை பாயிண்ட் இருக்கு, குப்பை எடுத்துன்னு போய் கொட்டுவோம். அங்கே ரத்த வாந்தி எடுத்து செத்து போய் கிடக்குறாரு.
தூய்மை பணியாளர்.
ஆமா, எங்களுடைய ஆளுங்க தான் அவரு. அவர் செத்து நான் ஒரு ஆறு மாசம் இருக்கும். ரத்தம் வாந்தி எடுத்து பாட்டிலேயே காலி. அவரு கண்டுக்கவே இல்லை, தூக்கி கூட அப்படி எட்ட போடல அவரு. யாருமே கண்டுக்கவே இல்லை, எதுவுமே கிடையாது.
அவங்களுக்கு நிதி உதவி எதுவுமே கொடுக்கலையா?
இது மாதிரி இருந்தா எப்படி? இதெல்லாம் ஒரு அரசாங்கமா சொல்லுங்க? இதெல்லாம் ஒரு அரசாங்கமா? யார் கையில போய் நாங்க சொல்லுவோம்? இன்னும் எவ்வளவு பேர் சாவாங்களோ இந்த வெயில்ல. எவ்வளவு முந்தானத்து அவ்வளோ மழை இதுல கிடக்குறோம் நாங்க. எவ்வளோ வெயில் அடிக்குது. அவங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லை, மனம் இறங்காது அவங்களுக்கெல்லாம். அவங்களுக்கு பொண்ணு புள்ளிங்க அக்கா தங்கச்சி எல்லாமே தானே இருக்குது. சொல்லுங்க. ஏசியில போட்டு நல்லா கமக்கமா இருக்கிறாங்க. இப்போ நாங்க நாங்களும் மனசால தானே. இன்னும் உங்க கையில பணம் இருக்குது, எங்க கையில பணம் இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம், வேற எதுவுமே இல்லை. இதுக்கு மேல இன்னும் என்ன பேச சொல்றாங்க? இது வரைக்கும் இப்படி வர்றவரு இது வரைக்கும் வர வரவே இல்லை. அப்படியே போறீங்கன்னா என்ன காரணம்? ஏன் போறீங்க?
எந்த அரசியல் தலைவர்களும் இங்க வந்து சந்திக்கவே இல்லையா உங்களை?
பாருங்க, யாருமே திமுகல யாருமே வரல.
மற்ற கட்சிகள்லாம் வந்து குறை சொல்றாங்க, அவ்வளவுதான்.
வர்றாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. மற்ற கட்சிக்காரங்களாம் போ ரோட்ல போறவங்க கூட என்னம்மா ஆச்சுன்னு கேட்டு போறாங்க. ஆனா நீ ஏன் வர மாட்ற, ஏன் பதில் சொல்ல மாட்ற?
டிவிகே நிர்வாகிங்க மட்டும்தான் எத்தனை வந்து டெய்லியும் எங்களுக்கு சாப்பாடு ஆயிரத்தி ஐநூறு பேர் தராங்க.
டெய்லி அவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்களா?
டெய்லியும் அவங்க தான், விஜய் கட்சிக்காரங்க தான் எத்தனை தராங்க.
ம் ஆ
எங்கள் பசி தீர்க்கத்தான் அவங்க மட்டும்தான் தமிழக வெற்றி கழகம் தான் செய்கிறாங்க.
எங்கள் வாழ்வாதாரமே இல்லைப்பா. வேலை இல்லைன்னா நாங்கள் பதினாறு பதினேழு வருஷமாக வேலை செய்கிறோம். இதை நம்பி தான் நாங்கள் வாழறோமே. எங்களுக்கு இது குப்பை வேலையாக இருந்தாலும் நாங்கள் ரொம்ப விரும்பி செய்கிற வேலை. சில பேருக்கு இந்த வேலைனாலே ஓடிடுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. இந்த வேலையை விரும்பி நாங்கள் ஆசையாக செய்கிற வேலை. திடீர்னு எங்களை இந்த வேலையை விட்டு இந்த தமிழ்நாடு அரசு இந்த வேலையை விட்டு எங்களை எடுத்துட்டாங்க. எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லை, எங்களுக்கு சம்பளம் இல்லை. எங்களுக்கு எல்லாருக்குமே குடும்பம் குழந்தைங்க இருக்குது. பசங்களை படிக்க வைக்கணும், வீட்டு வாடகை கட்டணும், சாப்பிட்ணும். இந்த வேலையை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்தோம். இப்போ இன்றைக்கி வேலையே இல்லை. ஏழு நாளாக நாங்கள் ரோட்டில் இருக்கிறோம். மழை, வெயில், கொசுக்கடி, சாப்பாடு இல்லை, இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் இந்த அரசாங்கம் எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. இந்த ஆட்சியை நாங்கள் இஷ்டப்பட்டு தான் வர வச்சோம். கலைஞர் ஆட்சி வந்தாக்கா நம்மளுக்கு நல்லது நடக்கும், விடியல் ஆட்சியில் ஒரு விடியல் வரும்னு நாங்கள் இந்த ஆட்சியை நாங்கள் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ஓட்டு போட்டு இந்த ஆட்சியை வர வச்சோம். ஆனால் இந்த ஆட்சி வராத்துக்கு முன்ன எதிர்கட்சியாக இருக்கும் போது நான் ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து தூய்மை பணியாளர்களுக்கு தான் சொன்னிச்சு. அதனால் நாங்கள் நம்பி ஓட்டு போட்டோம். எங்கள் நம்பிக்கையை கெடுத்துச்சு. ஓட்டை வாங்கி ஆட்சியில் உக்காந்ததும் எங்களை வேலையை விட்டு தூக்கிடுச்சு. நாலரை வருஷம் வெயிட் பண்ணோம், அவங்க சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுவாங்கன்னு. அஞ்சு வருஷம் ஆக போகுது, இன்னும் அவங்க சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றலை. எங்களுக்கு வேலையும் இல்லை. எங்களுடைய சங்க சார்பாக வக்கீல் ஒருத்தர் எல்டியூசி அந்த கட்சி மூலியமா எங்களுக்கொசம் வாதாடுறாரு. அவர் வாதாடி அஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்து கேஸ் போட்டு ஜியோ பாஸ் பண்ணி அரசாங்கம் எங்களுக்கு சம்பளம் ஏற்றலை. அந்த அண்ணன் பாரதி அண்ணன் எங்களுக்கு ஏற்றி எங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் சம்பளம் ஏற்றி கொடுத்தாரு.
இன்னைக்கு
இன்னைக்கு ஆறு மாசமா இருபத்தி மூணாயிரம் நாங்கள் சம்பளம் வாங்குறோம். அந்த சம்பளம் வாங்குறது மனம் தாங்காத இந்த கவர்மெண்ட்டு உடனேட்டுன்னு போய் ராம்கி கான்ட்ராக்டுக்கு எங்களை தள்ளுது. தள்ளி அங்கே போய் சேர்ந்துக்குங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலைக்கு போயிட்டு நீங்கள் சேர்ந்துக்குங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் கூலியில் எப்படி குடும்பம் நடத்த முடியும்? விற்கிற விலைவாசியில் சாப்பிட்ணும், பிள்ளைங்களை காப்பாற்றணும், படிக்க வைக்கணும். ஆனால் எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லை. நாங்கள் இந்த வேலை கார்பரேஷனில் கவர்மெண்ட்டில் நாங்கள் வேலைக்கு சேர்ந்தோம். இந்த ஆட்சி வந்து இந்த ஆட்சி எங்களுக்கு நல்லது செய்யணும்னு நாங்கள் ஓட்டு போட்டோம். இந்த ஆட்சி எங்களை நடுத்தெருவில் நிறுத்திச்சு. ஏழு நாளாக ரெண்டாயிரம் லேடிஸுங்க, ஜென்ஸ் அவ்வளோ கிடையாது, வெறும் லேடிஸுங்க தான். எல்லாம் லேடிஸுங்க அவ்வளோ குப்பை வாருவாங்க. ஆனால் அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, சாப்பாடு இல்லை. வெயிலில் பார்க்குறீங்கல்ல, பிளாட்பாரத்தில் உக்காந்து இருக்கிறோம். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிது, ஆனால் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை. தூய்மை பணியாளர்களை ரொம்ப வஞ்சிக்கிறாங்க. இந்த போராட்டம் தொடரும், எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் இங்கேயே சத்தா கூட பரவாயில்ல.
ஏழு நாள் ஆகுது, ஏழு நாள் ஏழு நாள் அதை தான் நாங்கள் கேட்குறோம்.
ஏன் கண்டுக்கல
ஏழு நாள் அதாவது புருஷனை விட்டுட்டு புள்ளைங்களை விட்டுட்டு என்ன மூளை வளர்ச்சி இல்லாத புள்ளைங்க, புருஷன் கை கால் வராத புருஷன், இப்படியெல்லாம் இருக்கிறாங்க.
அப்படிங்களா?
நாங்கெல்லாம் முண்டிச்சு. எங்கள் வீட்டுக்காரர் செத்து போயிட்டாரு. என் பிள்ளைக்கு ஹார்ட் ப்ராப்ளம். நான் இன்னைக்கு ஏழு நாளாக நான் இங்கே வந்து உக்காந்துருக்கிறேன்.
அப்ப அவரு எங்க இருக்காரு இப்போ உங்க பையன்?
வீட்டில் இருக்கிறாப்புல. நான் எங்கள் எங்கள் த எங்கள் தங்கச்சிங்க அக்கா அங்கே இருக்கிறாங்க, அவங்களாண்ட விட்டுட்டு வந்திருக்காரு.
அவரு யார் பாத்துக்கிறது?
பெரிய பையன்தான், ஆனால் அவனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம். நான் இந்த மாதிரி நாங்கள் கஷ்டப்படுறோம். ஏன் எங்களுக்கு தலைவர் நல்லது செய்வாருன்னு சொல்லி தானே நாங்கள் இவ்வளோ பாடுபட்டோம். அவர் வார்த்தையை நம்பி தானே நாங்கள் ஓடி ஓடி இந்த வேலையை செஞ்சுட்டு கூட ரெண்டு மணிக்கு மேலே சாப்பிட்டதை சாப்பிடாங்காட்டி நாங்கள் ஊடு ஊடாக போய் ஓட்டு கேட்போம். எங்களுக்கெல்லாம் அவர் தலைவர் நல்லதை செய்கிறன்றாரு, நீங்கள் ஓட்டு போடுங்க, எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொந்தக்காரு பந்தக்காரு அக்கம் பக்கத்தெல்லாம் ஓட்டு கேட்டது. இன்னைக்கு எங்களை நாங்கள் ரோட்டில் இருக்கிற பிளாட்ஃபாரத்தில் எங்களை என்னான்னு கேட்கல. வேற கட்சிக்காரங்க வந்து எங்களை சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. நீங்கள் இது வரைக்கும் வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல பதில் சொல்லாத இருக்கிறீங்க.
ம்
அப்போ எங்களோட நிலைமை என்ன, எங்களோட வாழ்வாதாரம் என்ன சொல்லு. இந்த இந்த வேலைக்கு வந்துதான் எனக்கு சுகர் வந்தது, முட்டி எலும்பு தேஞ்சுது, இந்த வண்டிங்களை வலிச்சு மார் வலிக்குது, முட்டி வலி இதெல்லாம் வந்தது.
ம் வேற எந்த சலுகையுமே உங்களுக்கு கிடையாதா?
எங்களுக்கு எந்த சலுகையும் கிடையாது. என்ன இப்போ அவர் வந்து மட்டும்தான் எங்களுக்கு ஒரு மழை போட்டு கொடுத்தாரு. ஒரு ஆயிரம் ரூபாவா ரெண்டாயிரம் ரூபாவா கொடுத்தது, ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுத்தாரு. எங்களோட கூட நாங்கள் சந்தோஷமா இருந்தோம். எங்களோட கூட பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு வந்தார். ஏன் அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவாரு அப்படின்னு சொல்லி தான். இந்த ரெண்டாயிரம் கொடுத்ததெல்லாம் பெருசு இல்லை.
ம் ம்
எவ்வளோ பேர் குப்பை வரனா கூட ஒரு அம்மா இந்தாம்மா ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபான்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவர் வந்து ஒரு அதிகாரி, ஒரு நாட்டை ஆள்ற மந்திரி வந்து எங்களுக்கு கொடுத்தாருன்னா அப்படி போனோம்.
எங்களை எங்களை இன்னானே கண்டுக்கிறது கிடையாது. இந்த பாரு, இந்த பொண்ணுக்கு மூணு புள்ளிங்க, இந்த இவளுக்கு ஒரு ரெண்டு புள்ளிங்க, இவளுக்கு ஒரு ரெண்டு புள்ளிங்க, மூணு புள்ளிங்க, எல்லாம் புள்ள குட்டிக்காரு. இந்த அவங்க வீட்டுக்காரு கை கால் வராதவர், இவங்க வீட்டுக்காரு மூளை வளர்ச்சி இல்லாதவர். என்ன பண்றது?
இந்த வேலை இல்லை அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையே இல்லை.
இந்த வேலையை நம்பி தான் நாங்கள் இந்த வேலையை நம்பி தான் வாழறோம். வேற எதை நம்பி வாழல, புருஷனை நம்பி வாழல, சொந்த பந்தத்தை நம்பி வாழல. எங்கள் கை ஒழுப்பு, எங்கள் கை ஒழுப்பு, எங்கள் கஷ்டம், நாங்கள் பட்ட பாடுக்கு எங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கணும்பா. அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க சொன்ன வார்த்தையை இன்னும் காப்பாற்றலைன்னாக்கா பிரியாணி மேயர் எப்படி நாங்கள் நம்ப முடியும்? சொல்லு பார்க்கலாம். அவங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வயசு உள்ளவங்களா? அவங்க சின்ன ஒரு வயசு என்னன்னு ஒன்றையும் புரியாத பேசுகிறாங்களே. எங்களை மாதிரி அடிமட்டத்துலேருந்து வந்தால் தெரியும் கஷ்டப்பட்டா. அவங்க வந்த உடனே படிச்சுட்டு அவங்க மேயராக உக்காஞ்சவங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் எங்களோட கஷ்டம், எங்களோட வறுமைலாம் தெரியாது அவங்களுக்கு. ஏழைங்க வலி தெரியுமா? தெரியாது. பணக்காரங்களுக்கு என்ன தெரியும் ஏழைங்களோட வலி? ஒரு நாள் இன்னைக்கெல்லாம் நாங்கள் பட்னி கிடக்குறோம், அவங்க இருக்க முடியுமா எங்கள் கூட பட்னி? ஒரு நாளைக்கு பட்னி இருக்க சொல்லு. நாங்கள் இந்த வேலையை வானான்னுட்டு போயிடுறோம். எங்களோட கூட காலையிலேருந்து சாயந்தரம் ஒரு நாளைக்கு இருக்க சொல்லு. ஏழு நாள் நாங்கள் இங்கே இருந்தோம், அவங்க ஒரு நாளைக்கு இருக்க சொல்லு. இந்த வேலை எங்களுக்கு வேணாம், நான் போயிடுறேன் இந்த வேலையை விட்டு.